நான் விரும்பி சாப்பிடுவேன். நாகம்மை மென்பொருள் பொறியாளர், ஒன்பது ஆண்டா இருக்காங்க. அவங்களும் ஒரு குடும்ப தலைவி. அறிமுகம் போதும் மேடம், ஆரம்பிங்க.
சூழ்வதெல்லாம் நீ என்று துணிவதா தாய் தமிழே, நின்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகு இல்லை என்பதனால் உன் புகழ் வளர்த்து வரும் நீ அன்போடு அரவணைத்து காத்து வரும் தமிழ் மக்கள் வாழியரோ. சபையில் கம்பீரமாக வீற்றிருக்கும் நடுவருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் என் பணிவன்பான முதற்கண் வணக்கங்கள்.
டயத்துக்குள்ள முடிச்சீங்கன்னா இதே கம்பீரம் தொடரும், இல்லைன்னா தொய்வாயிடும்.
எங்க நடுவர் அவர்கள் எங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க.
நான் கொடுக்கலங்க மேடம், ஓடிபி கொடுத்தது அந்த மேடம்.
பதினஞ்சு பன்னெண்டு. பெரிதும் இன்பமாய் வாழ்ந்தது இந்த காலமா அந்த காலமா? ரொம்ப நல்ல தலைப்பு நடுவர் அவர்களே. இதுல என்ன சந்தேகம்? கண்டிப்பா இந்த காலம்தான். அந்த காலத்துல தீபாவளி பொங்கல் அன்னைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி டிவி முன்னாடி உட்கார்ந்து பட்டிமன்றம் பார்த்தோம். ஆனால் இந்த காலத்துல இவ்ளோ சின்ன குழந்தைங்க அழகா நேர்த்தியா நேரடியா பட்டிமன்றம் பேசுறாங்க. இதுவே இக்காலத்தின் வெற்றி இல்லையா?
டயத்துக்குள்ள பேசுறாங்க, அதை சொல்லுங்க.
அந்த காலத்தில் நினைத்ததை பேசக்கூட முடியாது. இந்த காலத்தில் நினைத்ததை பேச முடிகிறது, செய்ய முடிகிறது. அதற்கான வசதிகளை இக்காலகட்டம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது நடுவர் அவர்களே. பெரிதும் இன்பமாய் வாழ்ந்தது அந்த காலம்னு பேசுறீங்களே பிள்ளைங்களா, நீங்கெல்லாம் வீட்டுல இருந்து எதுல வந்தீங்க? ஏசி கார்ல. இக்கால நவீன வசதிகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு பெரிதும் இன்பமாய் வாழ்ந்தது அந்த காலம்னு போய் பேசலாமா? நியாயம் வேண்டாமா? நடுவர் அவர்களே, அந்த காலத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்க வீட்டுல யார கேட்பீங்க?
எனக்கெல்லாம் சந்தேகமே வராது மேடம்.
சரி வச்சுக்கோ நடுவர் அவர்களே, சந்தேகம் வருது, யார கேட்பீங்க? வீட்டுல இருக்க பெரியவங்க கேட்பீங்க.
ஆமா மேடம், நீங்களே முடிச்சிருங்க. கொஸ்டின் நீங்களே கேட்டு ஆன்சர் நீங்களே சொல்லுங்க. ஆசிரியரா இருக்க அத்தனை தகுதி உங்களுக்கு இருக்கு.
நன்றி மேம். டைம் இல்ல மேம். நாங்க யார கேட்போம் தெரியுமா? எங்க அக்கா அலெக்சாவை கேட்போம். எங்க அக்கா அலெக்சாவிற்கு காற்றிலிருந்து கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வரை அத்தனையும் அத்துப்படி. Alexa switch on the T V அப்படின்னா போதும், அதுவே டிவி ஆன் பண்ணிடும். Alexa switch off the light அப்படின்னா போதும், அதுவே ஆஃப் பண்ணிடும். நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் ஒரு படி மேல போய் உங்களுக்கு மனசு சரியில்லையா, அலெக்சா பிளே சேட் சாங் அப்படின்னு சொல்லி பாருங்க, வரிசையா சோகப்பாட்டா பாடும். இதெல்லாம் இக்காலகட்டத்தின் வசதி தானே. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு கேட்டது அந்த காலம். எண்ணில்லா துறை இருந்தாலும் பெண்ணில்லா துறையும் உண்டோ, அதுதானே இந்த காலம்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்கின்ற பாரதியின் கனவு இந்த காலத்தில் தான் நனவாயிருக்கிறது. இந்தியர்கள் பெருமைப்படும் சந்திராயன் த்ரீ விண்கலத்தில் மொத்தம் ஐம்பத்தி நான்கிற்கும் மேற்பட்ட பெண் விஞ்ஞானிகள் வேலை செய்திருக்கிறார்கள். இது நமக்கு எவ்வளவு பெருமை! தேனி மாவட்டம் அல்லி நகரம் என்ற கிராமத்தில் பிறந்த விவசாயியின் மகள் உதயகீர்த்தி இன்று நாடு போற்றும் இஸ்ரோ விஞ்ஞானி. இதெல்லாம் இக்காலகட்டத்துல தானே சாத்தியம். இந்த காலத்துல டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு. நாங்க சும்மா போன் யூஸ் பண்றோம் போன் யூஸ் பண்றோம்னு சொல்றாங்க. நாங்க போனை யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றோம் நடுவர் அவர்களே. இந்த காலத்தில் போனுக்குள்ளதான் உலகமே அடங்கி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நீங்க தெரியாத ஒரு ஊருக்கு கல்யாணத்துக்கு போகணும்னா நீங்க வழி விசாரிச்சு போறதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த காலத்துல அப்படியா? இருக்கவே இருக்கு Google map. Take left, take right, take diversion. உங்க ஆன் டைம்ல கல்யாண வீட்டுல கொண்டு போய் சேர்த்துருதா இல்லையா?
மேடம், ஒரு செய்தி நீங்க கேள்விப்படலையா? கூகுள் மேப் பார்த்து ஒருத்தன் போய் குழிக்குள்ள விழுந்தான் தெரியுமா?
நம்ம எல்லாம் வெளிநாட்டுல இருக்கோம் நடுவரவர்களே. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு போவோம். எங்கடா என் கிணத்த காணோங்கிற மாதிரி, எங்கடா எங்க வீட்டை காணோம், சுத்தி இருந்த கடையெல்லாம் காணோங்கிற அளவுக்கு நம்ம ஊரே மாறி போயிருது நடுவரவர்களே. அந்த இடத்தில் எல்லாம் கை கொடுக்கும் ஒரே நண்பன் கூகுள் மேப். இத மறுக்க முடியுமா? என்னன்னு சொல்ற வழியில போக வேண்டியதான்.
வேற நடு வேற அங்க ஒரு நடுவர் உதயமாயிருக்கிறார், ஒரு நாயகன் உதயமாகிறாங்கிற மாதிரி சார் ஒன்னே முடியல.
அந்த காலத்துல எல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னா கப்பல் வழி பயணம் தான். அவங்க திருப்பி வர்ற வரையும் இருக்காங்களா இல்லையானே நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா இந்த காலத்துல அப்படியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்து பேச முடிகிறது. ஐஎம்ஓ, ஸ்கைப், கூகுள் மீட்னு எவ்வளவு ஆப்ஷன்ஸ். இந்தியாவிலிருந்து வீடியோ கால் பண்ணும் மனைவியிடமிருந்து கணவன் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இது பிக் பாஸ் காலம் நடுவர் அவர்களே. இதுதான் வசந்த காலம்.
அவரே ஓடி ஒளிஞ்சிட்டு வேற ஒருத்தர் தான் நான் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஓடி பிஸியா இருக்காருன்னு சொல்ல வந்தேன்.
தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டை காப்பாற்ற அத்துணை பேர் மெரினாவில் குறுகிய காலகட்டத்தில் ஒன்று கூடினோமே. வாட்ஸ்அப், பேஸ்புக்னு சில நொடிகளுக்குள் தகவல் பரிமாற்றம். இதெல்லாம் இந்த காலகட்டத்துல தானே சாத்தியம். அப்புறம் பசங்க பேசினாங்க, ஆன்லைன் கிளாஸால ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு பேசினாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் வந்தது. ஆன்லைன் கிளாஸ்னு ஒரு ஆப்ஷன் மட்டும் இல்லைன்னா இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ரெண்டு வருஷம் படிப்பு கெட்டு போயிருந்திருக்கும். எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துருப்பாங்க. நீங்க முதல்ல இருந்து ஏபிசிடி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கணும். இதுல இருந்தெல்லாம் இந்த கால வசதிகள் நம்மளை காப்பாத்தி விட்டுருக்கா இல்லையா? ஒத்துக்கணுமா வேண்டாமா?
என்னதான் மறுத்தாலும் இக்காலத்தில் மருத்துவ வசதி பெருகி இருக்கிறது, இறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. அதுதான் உண்மை. அந்த காலத்துல எல்லாம் ரத்த தானம் பண்ணவே பயந்தாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ரிமைண்டர் வச்சு போய் ரத்த தானம் பண்றாங்க. இதெல்லாம் முன்னேற்றமா இல்லையா? அந்த காலத்துல போட்டோ எடுக்க பயந்தாங்க, ஆயுசு குறைஞ்சிருமோன்னு. ஆனால் இந்த காலத்தில் ஏஐ டெக்னாலஜி மூலியமாக இறந்தவர்களை கூட வீட்டிற்குள் கொண்டு வர முடிகிறது. தன் உறவுகளை இழந்தவனிடம் போய் அந்த இரண்டு நிமிட வீடியோவின் அருமையை கேட்டு பாருங்கள். அவன் கண்ணீர் சொல்லும் இக்காலகட்டத்தின் வளர்ச்சியை. இந்த காலத்துல கல்வி ரொம்ப நல்லா இருக்கு. அந்த காலத்துல தான் படிக்க நினைத்ததை பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது திணித்தார்கள். ஆனால் இக்காலத்தில் பிள்ளைகளின் திறமை அங்கீகரிக்கப்படுகிறது. உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு என்ன வருமோ அதை படின்னு பெத்தவங்க சொல்றாங்க. அந்த காலத்து பெற்றோர்கள் கண்டிப்புடன் இருந்தார்கள். இந்த காலத்து பெற்றோர்கள் கனிவுடன் இருக்கிறார்கள். அந்த காலத்துல ஒரு தப்பு பண்ணா அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்கன்னு பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மீது மரியாதை கலந்த பயம் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு பிரச்சனைய உங்களால உங்க அப்பா அம்மா கிட்ட உட்கார்ந்து ஷேர் பண்ண முடியும்.
அத்தனையும் பொய். மனசாட்சியோட பேசுங்க மேடம்.
இந்த காலத்தில் தான் மரியாதை கலந்த அன்பு இருக்கிறது நடுவர் அவர்களே.
மரியாதையும் இல்லை, அன்பும் கிடையாது, ரெண்டுமே மைனஸ் மிஸ்ஸிங். நீங்க வேற. ஹலோ, என்ன ஃபீஸ் கட்டலையா அப்படின்னு கேட்குறான் அப்பாட்ட. ரொம்ப நேரமா கால் வந்துகிட்டே இருக்கு, ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு காலை குடஞ்சிக்கிட்டே சொல்லிட்டு போறான் மேடம். நல்ல
நடுவர் அவர்களே, எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவா பேசினா நல்லா இருக்கும்.
அப்போ சரி, அதாவது நான் பொதுவாக சொல்கிறேன். கடைசி பாயிண்ட் ரொம்ப நல்ல பாயிண்ட் வச்சிருக்காங்க. எனக்கு காமன் நேரம் தான் மேடம் இருக்கு.
முடிச்சிட்ட நடுவர் அவர்களே, அவ்வளவுதான். கடைசியா கல்யாணத்துக்கு வருவோம். அதை பத்தி என் நனிங்க
மொத்தம் கல்யாணத்துக்கு வருமா கடைசியா சொல்லாதீங்க மேடம், அதான் தொடக்கம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் மேடம். அந்த காலத்துல எல்லாம் பரட்ட தலையோட என்ன வலிய வலிய சமையலை கவனிச்சா அதான் பொண்ணோட அம்மா. ஒரு மஞ்ச பைய வச்சுக்கிட்டு கணக்கு வழக்க பார்த்தா அதான் பொண்ணோட அப்பா. இந்த காலத்துல அப்படியா? எவ்வளவு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம கல்யாண வேலை எல்லாம் அவங்களே பாத்துருவாங்க. நம்ம அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போய் மணமக்களை வாழ்த்திட்டு வந்தாலே போதும். அந்த காலத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் வெளியே போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் இல்லாத மாதிரியே நடந்துக்குவாங்க. கணவர் ஒரு பத்து அடி முன்னாடி போவாரு, அந்த அம்மா ஒரு பத்து அடி பின்னாடி வரும். அந்த காலத்தில் வெளிப்படையாக அன்பை பரிமாற தயங்கினார்கள், பாராட்ட மறுத்தார்கள். இந்த காலத்துல அப்படியா நடுவர் அவர்களே? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒரே கலர்ல தான் ட்ரெஸ் போடுவாங்க. அதுக்கு பேர் கப்பிள் கோல்ஸ். உங்களுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியாதே, நான் போடலையேன்னா.
அதே போல கணவன் ஒரு மோதிரம் போட்டிருப்பாரு, மனைவி ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க. கணவன் போட்டிருக்க மோதிரத்துல எல் ஓன்னு எழுதியிருக்கும், மனைவி போட்டிருக்க மோதிரத்துல வின்னு எழுதிருக்கும்.
இதெல்லாம் யாருங்க போட்டிருக்கா அந்த காலத்துல?
சரி, இந்த காலத்துக்கு அப்டேட்டடா வாங்க நடுவர் அவர்களே, நிறைய பேர் போட்டிருக்காங்க.
அந்த தங்க மோதிரத்தை எனக்கு நீங்கள் பரிசளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த காலத்துல நகையை கொண்டா பணத்தை கொண்டான்னு வரதட்சணை கேட்டாங்க. ஆனால் இந்த காலத்து இளைஞர்கள் வரதட்சணையை அவமானம் என்று நினைக்கிறார்கள். நீ வேலைக்கு போறியா, நானும் வேலைக்கு போறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை கட்டமைப்போம் என்று சொல்கிறார்கள்
என்று பல திரைப்படங்களில் காட்டப்படுகிறது.
மாறிடுச்சு நண்பர்களே, காலகட்டம் மாறிடுச்சு.
நீங்க சொன்னா மாறிடுச்சு மேடம், நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்.
இதுதான்
அந்த மூணாவது பாயிண்ட் முடிச்சு விட்டுருங்க மேடம்.
இறுதியாக அம்மிதான் மிக்சியாக மாறியது, ஆட்டுக்கல் தான் கிரைண்டராக மாறியது. எங்கள் வீட்டு பாத்திரங்கள் தான் மாறியதே தவிர எங்கள் பண்பாடு இன்னும் மாறவில்லை. நேற்று மகிழ்ச்சியாகத்தான் இருந்தோம், இன்றும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம், நாளையும் மகிழ்ச்சியாகத்தான் இருப்போம். அந்த காலம் என்பது நினைவுகள். நினைவுகளில் மூழ்கி இக்கால இன்பத்தை அனுபவிக்க தவறிவிடாதீர்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.